Hi friends, welcome back to Appu Dheva channel. இன்றைக்கி வந்துட்டு பங்குனி உத்திரம். எல்லாரும் கோவிலுக்கு போனீங்களா? சாமி கும்பிட்டீங்களா? முருகர்கிட்ட உங்கள் வேண்டுதல் வைங்க, முருகர் கண்டிப்பாக நடத்தி தருவார். அதனால் சந்தோஷமாக பங்குனி உத்திரத்துக்கு கோவிலுக்கு போயிட்டு வாங்க. சரி வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். இன்றைக்கு என்ன வீடியோ பதிவுன்னா ஒரு மோட்டிவேஷன் தாட்டு. இது நான் வந்துட்டு ஒருத்தர் சொல்ல கேட்டேன், ஒரு புராண கதையிலேருந்து வந்தது. அது வந்துட்டு சரியா தப்பா அப்படிங்கிறத நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்டில் கண்டிப்பாக சொல்லணும். ஏன்னா நான் என்னோட சன்னுக்கிட்டே இதை பற்றி சொல்லியிருந்தேன். அவர் என்ன சொன்னார்னா, அது எப்படி அது கரெக்டாகும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தார். அது என்னன்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. நீங்களும் வந்துட்டு அது சரியா தவறான்னு சொல்லணும். வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். ஒரு நாள் வந்து ஒரு பருந்து பாம்பை வந்து தன்னோட காலில் கவ்விக்கிட்டு காலில் பிடிச்சிட்டு ஆகாயத்தில் பறந்துட்டு இருந்துச்சு. அந்த சமயம் பார்த்து அந்த இடத்துக்கு கழுகு பறந்தது இல்லைங்களா, அதுக்கும் கீழே அன்னதானம் போட்டுட்டு இருக்காங்க. ஒருத்தர் வந்துட்டு அவர் மகாபிரபுன்னு வச்சுக்கோங்களேன், கருணை உள்ளம் படைச்சவர், அன்னதானம் போடுறாரு. அன்னதானம் போட்டுட்டு இருந்த சமயம் பார்த்து அந்த பருந்து வந்து பாம்பை வந்து தூக்கிட்டு போச்சு இல்லைங்களா. அது காலில் போட்டு அந்த நகத்தால் அழுத்துறதுனால பாம்புக்கு வலி தாங்க முடியல. உடனே என்ன பண்ணுச்சுன்னா விஷத்தை கக்கிடுச்சு. அந்த அன்னதானம் சாப்பாடு குண்டா இருக்கு இல்லைங்களா, அதுல விஷம் பட்டுடுச்சு. அப்போ பட்ட உடனே என்னாச்சுன்னா, இந்த அன்னதானத்தை வந்து போட்டவர் பார்க்கல, கவனிக்கல. அவர் மட்டும் அன்னதானம் போட்டுட்டு இருக்காரு. உடனே என்ன பண்ணுச்சு, இந்த பருந்து அதை தாண்டி போயிடுச்சுங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா அன்னதானம் போட்டுட்டே இருக்காங்க. போட்டு முடியிற டைம்ல வந்துட்டு அங்க வந்து 2 பேர் வராங்க, வயசானவர்கள். அவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா கணவன் மனைவி. அவங்களுக்கு பசி எடுத்துச்சு, சாப்பிடணும். இது கேள்விப்படுறாங்க, இந்த இடத்துல அன்னதானம் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த பக்கம் வந்து அந்த சமயம் பார்த்து ஒரு 4 பேர் தெருவில் உட்காந்து கதை பேசிட்டு இருப்பாங்க. அந்த 4 பேர்கிட்ட போயிட்டு இவங்க கேட்பாங்க, அந்த கணவன் மனைவி என்ன கேட்பாங்கன்னா, இங்கே வந்து அன்னதானம் போடுறாங்களா, அது எங்க உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டாங்க. அதுக்கு வந்து அந்த தெருவில் உட்காந்து கதை பேசுவாங்க இல்லைங்களா, அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அன்னதானம் போடுறாங்க, நீ வந்து சாப்பிட்டீன்னா செத்து போயிடுவ நீங்க 2 பேரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 4 பேரும் சொன்னாங்க. இவங்க வந்து கேட்டாங்க ஏன் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த சாப்பாட்டுல விஷம் விழுந்துருச்சு, பாம்போட விஷம் அதுல கலந்துருச்சு, அதனால நீங்க சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பா செத்து போயிடுவீங்கன்னு சொல்லி அந்த 4 பேரும் சொன்னாங்க. வேலை வெட்டி இல்லாத தெருவில் உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க பாருங்க, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு 4 பேர் தான். அதனால அவங்க பசியோட திரும்பி அந்த கணவன் மனைவி போயிட்டாங்கங்க. இதெல்லாம் மேல வந்து சிவன் பார்த்துட்டு இருக்காரு. அதாவது என்ன பண்றாங்கன்னா, எல்லாருக்குமே வந்து மக்கள் பூமியில என்ன பண்ணுவாங்க, நல்லது கெட்டது பாவம் நீதி நேர்மை இப்படிலாம் நடப்பாங்க இல்லைங்களா. அந்த செயல் அவங்க ஒவ்வொருத்தரும் செய்யக்கூடியது. இப்ப நான் இருக்கேன்னா யாருக்காவது நன்மை செய்யலாம், உதவி பண்ணலாம், இன்னொருத்தவங்க இருக்காங்கன்னா கெட்டது பண்ணலாம். இப்படியான விஷயங்கள்லாம் வந்துட்டு கர்மான்னு சொல்லுவோம். அந்த கர்மாவை அவங்கவுங்களோட விதிப்படி தான் நடந்துட்டு இருக்கும். அதை தான் வந்து மேலோகத்துல இருந்து கைலாயன்னு கூட வச்சுக்கோங்களேன், நம்ம ஈஸ்வரன் பார்த்துட்டு இருக்காரு. இதெல்லாம் நடக்கிறத பார்த்துட்டு இருக்காரு. என்ன நடந்துச்சு? பருந்து வந்து பாம்பு தூக்கிட்டு போச்சு. அதுக்கும் கீழே தான் அன்னதானம் நடந்துட்டு இருக்கு. அந்த அன்னதான பாத்திரத்துல ஒரு சொட்டு விஷம் பட்டுடுச்சு. 4 பேர் தெருவுல உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. என்ன பேசுறாங்க? ஊர் கதையை பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பசின்னு சொல்லிட்டு 2 வயசான தம்பதிகள் வந்தாங்க. அவங்க போய் அவங்க கிட்ட கேட்டாங்க, சாப்பாடு அன்னதானம் போடுறாங்களா, நான் போய் சாப்பிடணும் பசிக்குதுன்னு கேட்டப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னா விஷம் இருக்குன்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. இந்த விஷயத்தை தான் சிவன் பார்த்துட்டு இருக்காரு. அந்த சமயத்துல உடனே என்ன பண்றாருன்னா சித்திரகுப்தன் ஈஸ்வரன்ட்ட கைலாயம் நோக்கி போறாரு. போயிட்டு என்ன கேட்கிறாருன்னா, இந்த சாப்பாட்டுல விஷம் விழுந்துச்சு இல்லைங்களா, இதை சாப்பிட்டவங்களாம் செத்து போயிடுவாங்கல்ல, அந்த பாவ கணக்கை நான் வந்து யார் மேல போடட்டும், அந்த பருந்து மேல போடட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு சித்திரகுப்தன் கேட்டார். சித்திரகுப்தன் யார் தெரியுங்களா? யமலோகத்துல யமன் கூடயே இருப்பார். ஒரு ஏடு ஒண்ணு வச்சுட்டு இருப்பார்ல, பெரிய நோட்டு. அதுல நம்ம பூமியில வாழக்கூடிய மக்கள்லாம் பிறக்கிறது இறக்கிறது என்னைக்கு அப்படிங்கிற ஒரு கணக்கு. அந்த கணக்கு எது மூலியமா இருக்கும் தெரியுங்களா? பாவ கணக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம செய்யற நல்லதும் கெட்டதையும் வச்சு கர்மா விதிப்படி எழுதக்கூடிய கணக்கு தான் அந்த இறப்பு தேதி. அது மாதிரி எழுதுறதுக்கான ஒரு நோட்டு, அதை தான் ஏடுன்னு சொல்லுவாங்க. அது யமலோகத்துல யமன் வந்து யமன் பக்கத்திலே இவர் இருப்பார். யமன் வந்துட்டு அந்த இது வாகனம் என்ன சொல்லுவாங்க, எருமை மாடு மேல உட்காந்துருப்பாரு. பாசக்கயிறு ஒன்று நீட்டா போட்டுட்டு அதுல உட்காந்துருப்பாரு. சித்திரகுப்தன் பக்கத்திலே உட்காந்துட்டு இருப்பார். அந்த மாதிரி அந்த சித்திரகுப்தனையும் யமனையும் கூப்பிட்டாரு. இவங்க 2 பேரும் உடனே என்ன பண்ணாங்க, நம்ம இறைவன் அழைக்கிறாரே வா போலான்னு சொல்லிட்டு யமன்ல பறந்து பின்னாடி சித்திரகுப்தன் உட்காந்துட்டாரு. இப்பெல்லாம் தான் நம்ம பைக்கு காரு அது இதுன்னு போறோம். அவங்கெல்லாம் அப்படி கிடையாதுங்க, உடனே பறந்துருவாங்க ஆகாயத்துல. அந்த மாதிரி பறந்து கைலாயம் நோக்கி போயிட்டாரு. யமன் வந்து சித்திரகுப்தனை கூப்பிட்டு போனார். போயிட்டு கேட்டார், இந்த மாதிரி சித்திரகுப்தன் சொல்றான்ல, அந்த பாவ கணக்கை யார் மீது போடட்டும் அப்படின்னு சொல்லி யமன் கிட்ட ஈஸ்வரனும் கேட்கிறாரு. உடனே யமன் சொன்னாரு, சித்திரகுப்தன் சொன்னாரு, பருந்து மீது போடட்டுமா அப்படின்னுட்டு. அதுக்கு ஈஸ்வரன் என்ன சொன்னார் தெரியுங்களா? அந்த பருந்து தன்னோட இரையை தானே தேடிட்டு போச்சு, அது என்ன பாவத்தை பண்ணுச்சு, அது மேல எதுக்குடா போடுற அப்படின்னு சொல்லி கேட்டார். அடுத்ததா டவுட் வந்துச்சு. சரி அப்படின்னா இறைவா நான் வந்து அந்த பாம்பின் மீது போடவா அப்படின்னு சொல்லி சித்திரகுப்தன் கேட்டார். அதுக்கு யமனும் தலையாட்டி சொல்லுங்க பிரபுவேன்னு சொல்லி ஈஸ்வரனை பார்த்து கேட்டாங்க. ஈஸ்வரன் என்ன சொன்னார் தெரியுங்களா? பாம்பு பருந்து புடிச்சிட்டு போகுது, காலில் நெகத்தை வச்சு அழுத்தி புடிச்சிட்டு போறதுனால வலி தாங்க முடியாம அது என்ன பண்ணுச்சு, ஒரு சொட்டு விஷத்தை அதுல விட்டுடுச்சு. மற்றபடி அது வேணும்னு செஞ்சுதா, இவங்கெல்லாம் சாப்பிட்றாங்க, இவங்களை கொல்லணும் அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாகடிக்கணும்னு அது முடிவு எடுக்கல. அதனால அந்த பாவ கணக்கை பாம்பின் மீதும் நீ போடக்கூடாது அப்படின்னு எம்பெருமான் சொல்லிட்டாரு. அடுத்ததா சித்திரகுப்தனுக்கு ஒரு டவுட் வந்துச்சு.
அப்பனா நான் இறைவா அந்த அன்னதானம் போட்டாங்க இல்லைங்களா, அவர் மீது போடவா அப்படின்னு சொல்லிட்டு சித்திரகுப்தன் கேட்டார். அதுக்கு ஈஸ்வரன் என்ன சொன்னார் தெரியுங்களா? எம்பெருமான் சாட்சாத் அவருக்கு தெரியும் எல்லா விஷயமும். நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று சொல்லக்கூடியவர், முக்காலமும் அறிந்தவர், இந்த பூமியை படைத்தவரே அவர் தானே, அவருக்கு தெரியும் இல்லைங்களா? அன்னதானம் போடுறதுங்கிறது எப்படிப்பட்ட விஷயம். 4 பேர் பசி ஆறிட்டு போறாங்கடா, அந்த பசியை போக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதன் மீது நீ பாவ கணக்க போடுறேன்னு சொல்றியே, உனக்கு அறிவு இருக்காடான்னு சொல்லிட்டு ஈஸ்வரன் அந்த சித்திரகுப்தனை பார்த்து கேட்டாரு. சித்திரகுப்தன் ஒரே குழப்பமாயிட்டாரு. சரி, யார் மீது தான் போட முடியும் நானு, நீங்க சொன்னாதானே அப்படின்னு சொல்லிட்டு யமனை பார்த்து ஒரு சைகை விட்டாரு. உடனே ஈஸ்வரன் சொன்னாரு, அப்போ அந்த வயதான பாட்டி தாத்தா வந்தாங்க இல்லைங்களா, அதான் தம்பதிகள், அவங்க மீது போட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டான். அவங்க என்ன பண்ண பாவம் பண்ணாங்க, அவங்களும் பசிக்குது சரி சாப்பிடலான்னு தானே அவங்க வந்தாங்க, அவங்க மீதும் நீ போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரன் சொல்லிட்டாரு. அப்புறம் இவர் டவுட்டு திருப்பி, சரி இதுக்கப்புறம் நம்ம எதுவுமே கேட்க வேணாம்னு சொல்லிட்டு யமனும் சித்திரகுப்தனும் அமைதியா நின்னாங்க ரெண்டு பேருமே. உடனே ஈஸ்வரன் என்ன சொன்னார்னா, 4 பேர் வெட்டியா உட்காந்து ஊர்ல போற வரவங்க எல்லாம் புரணி பேசிக்கிட்டு இல்லாதையும் பொல்லாதையும் சொன்னாங்க இல்லையா, அவங்க மீது போடு அந்த பாவ கணக்க அப்படின்னு சொல்லிட்டு எம்பெருமான் சொன்னாரு. உடனே சித்திரகுப்தனும் யமனும் யமன் வாகத்துல ஏறி பறந்து பூலோகத்துக்கு வந்தாங்க. பூலோகத்துக்கு வந்து அவங்க 4 பேரையும் கொன்னதாக இது ஒரு புராண கதை. இந்த புராண கதைய நான் ஒருத்தர் சொல்ல கேட்டேன். அவர் யாருன்னு கேக்குறீங்களா? அவர் வந்துட்டு மிக பிரபலமான ஒரு சினி ஆக்டரு, டான்சர். அது மட்டும் இல்ல, அவர் ஒரு சமூக ஆர்வலரும் கூட. அவரு சொன்ன கதை இதுல இருந்து நம்ம என்ன எடுத்துக்கணும் அப்படின்னா, தர்மம் வந்து நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து நல்லதா இருக்கணும், நல்ல செயல்களா இருக்கணும், யாருக்குமே நம்ம தீங்கு செய்யக்கூடாது, தெரிஞ்சு பாவங்களை தெரியாம கூட பாவம் பண்ணக்கூடாது. அப்ப தெரிஞ்சே பாவம் பண்றாங்க இல்லைங்களா, அவங்களுக்கான தண்டனை. இப்போ ஒருத்தர் நல்லதை செஞ்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. அதாவது ஒருத்தர் அன்னதானம் போட்டார் இல்லைங்களா, அவர் மேல போயிட்டு சித்திரகுப்தன் பழி பாவனையை போட பார்த்தார் இல்லையா, அந்த மாதிரி நல்லது செய்யறவங்களுக்கு நிறைய பேர் கெட்டதை செய்ய காத்துட்டு இருப்பாங்க. அதெல்லாம் விளக்கறதுக்கான விளக்கமா தான் இந்த மோட்டிவேஷனை அவர் சொல்றாரு. இதாவது லைஃப் மோட்டிவேஷன். இப்போ நீங்க ஒரு வாழ்க்கையில ஏதாவது ஒரு நல்ல காரியம் செய்வீங்க, உங்களுக்கான வாழ்க்கை முன்னேற்றத்துக்காக நீங்க கடின உழைப்போட உழைத்து கொண்டு நேர்மையாக வாழ்ந்து கொண்டிருப்பீங்க. ஆனா அந்த மாதிரி இருக்கிற உங்களை பார்த்து ஐயோ அவன் அப்படிடா இப்படிடான்னு சொல்லி புறம் பேசுவான்ல, தெருவுல உட்காந்து 4 பேர் கதை பேசுறவன், அந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்ட இருந்து நீங்க அதெல்லாம் கண்டுக்காம விலகி போயிடுங்க. தூரம் போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு வேற பொழப்பு இல்லாத அவன் உட்காந்து பேசுறான், வேலை வெட்டி இல்லாதவன். ஆனா நமக்கு வேலை இருக்கு இல்லையா, நமக்கான ஒரு வெற்றியை வந்து நம்ம காணணும், அந்த வெற்றியை நோக்கி ஓடணும்னு சொல்லிட்டு நம்ம மன உறுதி வச்சிருக்கோம்ல, அதுல இருந்து நம்ம என்னைக்குமே மாறக்கூடாது. அப்படி மாறாம உங்க லைஃப்பை நேர்மையா வாழ்ந்துட்டு போனீங்கன்னா நமக்கு நடக்க வேண்டியதெல்லாம் நல்லதா நடக்கும் அப்படிங்கிற ஒரு லைஃப் மோட்டிவேஷனை தான் அவர் சொல்றாரு. ஆனா இதை நான் என் சன்னிகிட்ட சொல்லிட்டு இருந்தேன், இந்த மாதிரிப்பா நான் இதை வந்துட்டு இன்ஸ்டாகிராம் இதுல பார்த்தேன், லாரன்ஸ் மாஸ்டருங்க அவரு, ஓகேவா, நீங்க வேணாலும் பாருங்க, வீடியோவும் பார்த்துருப்பீங்க. அவர் தான் சொன்னார் இந்த ஸ்டேஜ்ல இப்படி, அதாவது யார் மீது அந்த பாவம் வந்து சேர்ந்தது அப்படிங்கிற விஷயத்த சொல்லி முடிப்பார் கடைசியில. அப்போ நான் சொன்னப்போ என் சன் என்ன கேட்டாருன்னா, அது எப்படிமா அந்த வயசான தாத்தா பாட்டி சாப்பிட வந்தாங்க இல்லையா, அவங்க போயிட்டு விஷம் விழுந்த சாப்பாடை சாப்பிட்டு இருந்தாங்கன்னா அவங்க செத்து போயிருப்பாங்க இல்லையா, அதை வந்து நல்லது தானே அவங்க 4 பேரும் பண்ணியிருக்காங்க அப்படின்னு அவர் கேட்டார். அப்பதான் எனக்கும் ஒரு சின்னதா ஒரு டவுட் வந்துச்சு. அப்போ அது ஒரு நல்ல விஷயம் தானே, அவங்க 1000 பேரை கெட்டது பேசட்டும், பின்னாடி பேசட்டும், 1000 விஷயம் தப்பா சொல்லட்டும், அது வேற விஷயம். ஆனா அவங்கள சாப்பிட்டாங்கன்னா செத்து போயிடுவாங்க, சாப்பிடாதீங்கன்னு தடுத்தது நல்லது தானே, அவங்க உயிரை காப்பாத்துனது அப்படின்னு அவர் கேட்டார். எனக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. அதனால நான் யோசிச்சேன், சரி இதுவும் கரெக்டு தான், இப்படி லாரன்ஸ் மாஸ்டர் அந்த வீடியோவில் சொன்ன விஷயங்களும் கரெக்டு தான். சரி, நம்ம எது வந்துட்டு எந்த விஷயமும் நம்ம எடுத்துக்கிற நம்மளோட பார்வையில சிந்தனையில தான், சிந்தனை தெளிவுல தான் இருக்கு. அதனால இது உங்களுக்கு எப்படி இருக்கு, இந்த மாதிரி அந்த வயசான பாட்டி தாத்தா வந்து அவங்க சாப்பிடாம செஞ்சது பாவம் தான், அவங்க பசியோட வந்தாங்க இல்லையா, அவங்க சாப்பிட முடியல. ஆனா அது நல்ல சாப்பாடு இல்லையே, அதுல வந்துட்டு விஷம் கலந்துருக்கே, அந்த விஷம் கலந்த சாப்பாடு அவங்க சாப்பிட்டாங்கன்னா செத்து போயிடுவாங்க இல்லையா, அதை தானே அவங்க 4 பேரும் செஞ்சிருக்காங்க. அப்போ இது நல்ல விஷயம் தானே, நம்ம யோசிக்கலாம் இல்லையா. அப்படிதான் இதோட தாட் என்னன்னு எனக்கு யோசிக்க வச்ச விஷயம். அதனால நமக்கு ஒவ்வொரு விஷயங்கள், ஒரு விஷயம் இருக்குன்னா அந்த பார்வை வந்து பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்கும், அவங்களோட நாலேஜுக்கு அந்த பார்வை அவங்க எப்படி புரிதல் இருக்கு, உணர்றாங்க அப்படிங்கிறது தான். அதனால நான் உணர்ந்தது என்னன்னா, அவங்க சொன்னது வந்துட்டு இந்த மாதிரி 4 பேர் உட்கார்ந்து வெட்டி கதை பேசுறவங்க ஊர் உலகத்தை பத்தி பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க, அவங்க வாய மூடாது, மூட முடியாது, நம்ம செயல்ல நம்ம கரெக்டா இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு சிந்தனையை மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் ஆனா வந்து அதன் பிறகு என் சன் சொன்னதுக்கு அப்புறம்தான் இப்படி ஒரு உள்ளுணர்வு எனக்கு தோணுச்சு. அதனால உங்களுக்கு எப்படி தோணிருக்கு? அதாவது அவங்க சொல்லி அந்த கணவன் மனைவியை சாப்பிடாம அனுப்புனது பாவமா, இல்லைன்னா அவங்க உயிரை காப்பாத்துனது நல்ல விஷயமா அப்படின்னு கமெண்ட்ல கண்டிப்பா சொல்லுங்க. அப்புறம் நீங்களும் இது மாதிரி தான் நமக்கு வந்து வாழ்க்கையில நல்லா சாதிக்கணும், சக்சஸ் ஆகணும் அப்படின்னா தெருவுல 4 பேர் உட்கார்ந்து இருக்கிறவனை பத்தி நம்ம கவலைப்படவே தேவையில்லை, அவன் என்ன சொல்றான்னு பார்க்க வேண்டாம். நம்ம செயல்ல நம்ம கரெக்டா இருந்து நம்மளோட வாழ்க்கை முறையில் எந்த விஷயம் நம்ம ஃபாலோ பண்ணுறோமோ அந்த விஷயத்துக்காக நம்ம கண்டிப்பாக போராடணும். அதை போராடி ஜெயிச்சு நம்ம நல்ல நிலைமைக்கு வர்றப்ப அவன் எங்கே உக்காந்துருந்தானோ அதே இடத்துல தான் உட்காந்துருப்பான். அந்த ஊரை பேசுகிறான் பாருங்க 4 பேர், அவன் இருக்கிற இடத்துலே தான் இருப்பான். ஆனால் நம்ம வந்துட்டு நம்ம இருக்கிற இடத்துலேருந்து நம்ம மேல் நோக்கி போவோம். அதனால நான் இதை வந்து லாரன் மாஸ்டர் சொல்கிறப்போ நான் இதை புரிஞ்சுக்கிட்டது இந்த விஷயம். உங்களுக்கும் அந்த மாதிரி எது நல்லதுன்னு தோணுது, சரின்னு தோணுது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்டில் நீங்கள் சொல்லணும். ஓகே, இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அதையும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் என்னோடய சேனல் நேம் Appu Dheva channel. சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் கண்டிப்பாக போடுங்க. Okay, bye, see you next.